யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 24வது வசனம்.
நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.
நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். என் மகனே, என் மகளே, நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த 25வது வருடம் எப்படி இருக்கும்? என் வாழ்க்கையில என்ன நன்மை ஆண்டவர் வைத்திருக்கிறார்? எனக்கு என்ன வாக்கு கொடுத்திருக்கிறார்? என் குடும்பத்தில் என்ன நடக்க போகிறது? நான் இதுவரைக்கும் இந்த மாதிரி காரியங்களை கடந்து வந்திருக்கிறேன். இந்த வருடத்தில் என் வாழ்க்கை எப்படி இருக்கும்? பலவிதமான கேள்விகள், எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள். ஆண்டவர் Jesus வை நோக்கி நீங்கள் பார்க்கிறதுனால Jesus உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, மகளே, நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். I will come to you and I will bless you. உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த இடத்திலும் அவர் வந்து அற்புதம் செய்கிற ஒரு ஆண்டவர். இங்கே இந்த இடத்துல Jesus வின் நாமத்தை துதித்து பாடி அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிறோம். உங்க வீட்டில் நீங்க இருக்கிற இடத்துல Jesus வின் நாமத்தை விசுவாசித்து துதித்து அவரை மகிமைப்படுத்துகிறீங்க. அவரை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த இடத்திலும் அவர் வந்து அற்புதம் செய்கிறவர். இந்த உலகத்தில் ஆண்டவர் Jesus இறங்கி வந்தபோது மனிதர்கள் மத்தியிலே நன்மை செய்கிறவராய் உலாவிக் கொண்டிருந்தார். ஜனங்கள் பலவிதமான பாடுகள், வேதனையிலே நெருக்கப்பட்டிருந்தாங்க. ஒரு பக்கம் பாவத்தின் பிரச்சனை, இன்னொரு பக்கம் வியாதினால் உண்டான பிரச்சனை, இன்னொரு பக்கம் பிசாசினால் உண்டான போராட்டம், மனிதருடைய வாழ்க்கையிலே நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலை, அடிமைத்தனத்தினால் உண்டான ஒரு காரியம், பயம் உள்ளத்தை சூழ்ந்திருந்தது, எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையற்ற சூழ்நிலை. Jesus அந்த மக்களை பார்க்கிறார். மெய்ப்பெண்ணில்லாத ஆடுகளைப் போல இந்த மக்கள் இருக்கிறாங்களே, தொய்ந்து போனவர்களாய் இருக்கிறாங்களே. அவர் மனதுருகினார். தேவையுள்ள மக்கள், பாடுகள் மத்தியில் இருக்கிற மக்களை பார்த்து Jesus மனதுருகினார். அந்த மக்களுக்கு அற்புதங்களை செய்தார். ஒரு சமயம் நாயின் என்று சொல்லப்பட்ட ஊருக்கு ஆண்டவர் போகிறார். அங்கே ஒரு விதவை, ஏற்கனவே அந்த மகள் கணவனை இழந்து விட்டார்கள். அந்த விதவைக்கு ஒரே ஒரு மகன்தான் இருந்தான். அந்த மகன்தான் ஆதரவு எல்லாமே. அந்த மகனும் மரித்து விட்டான். அவன் இப்பொழுது மரித்து அவனை அடக்கம் பண்ண கொண்டு போகிறார்கள். அவள் அழுது கொண்டே வருகிறாள். Jesus அப்பொழுது அந்த இடத்துக்கு வருகிறார். அதை சந்திப்பதற்கு, அந்த விதவையினுடைய கண்ணீரை துடைப்பதற்காகவே Jesus அங்கே போகிறார். ஆண்டவர் வந்து நின்று, நீ அழாதே என்று ஆறுதல் படுத்தி அந்த வாலிபனை உயிரோடு கூட எழுப்பினார். அவர் வந்து ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தார். அந்த விதவையினுடைய கண்ணீரை துடைக்க ஒரு அற்புதம் செய்தார். அப்பொழுது ஜனங்கள் சொல்றாங்க, லூக்கா 7ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல, இவர் சாதாரண மனிதன் அல்ல, Jesus என்கிற இவர் சாதாரண மனிதன் அல்ல, ஒரு மனிதனால் இப்படியெல்லாம் செய்ய முடியாது. வானத்தை பூமியை உண்டாக்கின தேவன் தமது ஜனங்களை சந்திக்கும்படி வந்திருக்கிறார். கடவுளே மனிதனாக இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். நம்மை சந்திக்க அவர் வந்திருக்கிறார். நமக்கு அற்புதம் செய்ய அவர் வந்திருக்கிறார். நம்முடைய துக்கத்தை மாற்ற அவர் வந்திருக்கிறார் என்று ஜனங்கள் Jesus வை குறித்து சொன்னார்கள். லூக்கா 7ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் அதை வாசிக்கிறோம். கடவுள் நம்முடைய ஜனங்களை சந்திக்க வந்திருக்கிறார் என்று. அதுதான் Jesus. காணக்கூடாத இறைவனாய் இருந்தவர் மனிதர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தி அவர்களை சந்தித்து அவர்களுக்கு அற்புதம் செய்ய மனிதனாய் வந்தார். அவரை தேடி அநேகர் போய் அற்புதம் பெற்று கொண்டாங்க. ஆனா Jesus சிலரை தேடி போனார், சிலருடைய வீடுகளுக்கு போனார், அவர்களை சந்தித்தார், அவருடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்தார். அப்படிப்பட்ட பல அற்புதங்கள் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. யோவான் 11ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். இந்த யோவான் 11ஆம் அதிகாரத்தில் ஒரு குடும்பத்தை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. மாத்தாள், மரியாள் என்கிற 2 சகோதரிகள், வாலிப பெண் பிள்ளைகள். அவர்களுக்கு ஒரு தம்பி, ஒரு வாலிபன் லாசரு. இந்த 3 பேர் தான் அந்த குடும்பத்தில். அவங்களுக்கு பெற்றோர் இருந்ததாக வேதம் சொல்லவில்லை. அப்ப தாய் தகப்பனை இழந்த ஒரு குடும்பம். பெத்தானியா கிராமம் எருசலேமிலிருந்து 2 மைல் தூரத்தில் இருந்தது. Jesus எருசலேமுக்கு வரும் பொழுதெல்லாம் இந்த பெத்தானியாவில் இருக்கிற ஏழை பிள்ளைகள் வீட்டுக்கு வருவார். அவங்க ஒரு தகப்பனை போல நேசித்து ஏற்றுக்கொண்டாங்க. அவரும் அந்த பிள்ளைகளை தன் சொந்த பிள்ளைகளை போல நேசித்தார். எப்படி இந்த வீட்டுக்கும் Jesus வுக்கு தொடர்பு ஏற்பட்டது? லூக்கா 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம் வாசிக்கும் போது, Jesus அந்த கிராமத்தின் வழியாய் கடந்து போகிற சமயம் எல்லாரும் பார்க்குறாங்க, இவர்தான் Jesus, இவர்தான் தீர்க்கதரிசி, ஆண்டவர்னு சொல்றாங்க, அற்புதம் செய்கிறவர். அந்த வீட்டில் இந்த மார்த்தாள் என்ற மகளுக்கு ஒரு ஆசை வந்தது, நம்ம வீட்டுக்கு Jesus வந்தா நல்லா இருக்குமே, இந்த Jesus நம்ம வீட்டுக்கு வருவாரா அப்படின்னு சொல்லி யோசித்தாள். கூப்பிட்டு பார்க்கலாமேன்னு சொல்லி அந்த தெருவழியா நடந்து போகும்போது இந்த மகள் போய் நின்னுட்டா. ஆண்டவரே Jesus வே ஸ்தோத்திரம்னா. Jesus வே ஸ்தோத்திரம் மகளே, உனக்கு என்ன வேணும்? எங்க வீட்டுக்கு வர்றீங்களா? இங்கே தான் இருக்கு எங்க வீடு. எங்க வீட்டுக்கு நீங்க வந்தா நான் சந்தோஷப்படுவேன். அவ வேற ஒன்றும் கேட்கல, சுகம் வேணும், விடுதலை வேணும், வேற ஆசீர்வாதம் ஒண்ணு, எங்க வீட்டுக்கு நீங்க வரணும், வருவீங்களா? Jesus பார்க்கிறார், பாவம் ஒரு ஏழை மகள், தாய் தகப்பன் இல்லை, நாங்கள் 13 பேர் இருக்கோமே, என்னை சேர்த்து இன்னும் 12 சீஷர் இருக்காங்க, நான் ஒரு ஆள் இல்லை, நாங்கள் ஒரு பெரிய பட்டாலியனா வருவோமே, வாங்க வாங்க எங்கள் வீட்டுக்கு வாங்க.
Jesus அந்த வீட்டுக்கு போகிறார். அப்படிதான் அந்த குடும்பத்தோடு Jesus க்கு தொடர்பு. அவங்க Jesus வை தந்த தகப்பனை போல நேசித்தாங்க. Jesus வின் தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளுக்கு ஒரு தகப்பனாயிருந்தார். அவருடைய அன்பு ஒரு தகப்பனுடைய அன்பு. நீங்க தகப்பனுடைய அன்புக்கு ஏங்குறீங்களா? அவர் சொல்லுவார், நான் இருக்கிற மகளே, மகனே, நான் இருக்கிற உனக்கு தகப்பனாய். எனக்கு தாய் இல்லைங்க, தாயினுடைய அன்புக்கு ஏங்குறீங்களா? Jesus சொல்லுவார், நான் இருக்கிற உனக்கு தாயா, நான் இருக்கிற மகனே, மகளே, நான் இருக்கிற உனக்கு. ஒரு பக்கம் தாயாக, ஒரு பக்கம் தகப்பனாக அன்பு காட்டுகிறவர் Jesus. அவருடைய அன்பு ஆச்சரியம். ஒரு பக்கம் தாயா இருப்பார், ஒரு பக்கம் தகப்பனா இருப்பார், ஒரு பக்கம் நல்ல சிநேகிதனாய் இருப்பார், ஒரு பக்கம் மூத்த சகோதரனாய் இருப்பார். அவர் அவ்வளவு அற்புதமான அன்பானவர். எல்லாருடைய அன்பையும் நீங்கள் Jesus க்குள்ளே பார்க்க முடியும். அவர் சொல்றாரு, நான் வர்றேன் உன் வீட்டுக்கு, நான் வந்து உனக்கு அற்புதம் செய்றேன். அப்ப இந்த குடும்பத்தோட Jesus வுக்கு நல்ல பழக்கம். இப்ப Jesus ஊழியத்திற்காக தூர இடத்தில் இருக்கிறார். இந்த வீட்டில் இந்த லாசரு வியாதிப்பட்டு அவன் மரித்து விட்டான். Jesus வுக்கு சொல்லி அனுப்புனாங்க, லாசரு வியாதியா இருக்கிற ஆண்டவரே நீ. அவர் தூர இடத்துல இருந்த, இப்ப மாதிரி போன் பண்ண முடியாது, பஸ்ஸு கிடையாது, ட்ரெயின் கிடையாது, நடந்து போய் அவர் இருக்கிற இடத்தை கண்டுபிடிக்கணும். அதுக்குள்ள 4 நாள் ஆகிவிட்டது. லாசரு மரித்து அடக்கமணி ஆகிவிட்டார். அந்த காலத்துல யூதருடைய வழக்கத்தின்படி மலை குகைக்குள்ள பூமியை தோண்டி புதைக்க மாட்டாங்க, மலையை குகையை குடைஞ்சி வச்சிருப்பாங்க. அந்த சரீரத்தில் வாசனை திரவியங்களை வைத்து துணியை வச்சு சுற்றி உள்ள வச்சிருவாங்க. அது சில நாளாக அந்த சரீரம் கொஞ்சம் கொஞ்சமாய் அழுகி அது இல்லாமல் போகும். ஒரு குடும்பத்துக்குன்னு ஒரு கல்லறை இருக்கும். இதுதான் அந்த காலத்தினுடைய முறை. இப்ப நீங்க எருசலேமுக்கு போனாலும் இதே மாதிரி கல்லறைகளை பார்க்க முடியும். அப்ப அந்த மாதிரி தான் கல்லறையில வச்சுட்டாங்க. இப்ப அவன் அடக்கம் பண்ணி 4 நாள் கழிச்சு Jesus வருகிறார். வசனம் என்ன சொல்லிட்டு பாருங்க, யோவான் 11ஆம் அதிகாரம் 28வது வசனம் வாசிக்க கேட்போம்.
இவைகளை சொன்ன பின்பு அவள் போய் தன் சகோதரியாகிய மரியாளை ரகசியமாக அழைத்து, போதகர் வந்திருக்கிறார், உன்னை அழைக்கிறார் என்றாள்.
போதகர் வந்திருக்கிறார், நம்மளை தேடி போதகர் வந்திருக்கிறார். Jesus சொன்னார்ல, நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். துக்கம் நடந்துட்டு, மரணம் நடந்து விட்டது, அடக்கம் பண்ணியாச்சு, இனிமே நான் போய் என்ன பண்ண முடியப்பா? ஆனா Jesus வருகிறார். மார்த்தாள் வந்து இயேசுவிடத்துல கண்ணீர் விட்டு அழுகிறாள். ஆண்டவரே, நீங்க பிந்தி வந்திருக்கிறீங்களே, நீங்க முதல்ல வந்திருந்தா என் சகோதரனை காப்பாத்திருக்கலாம், நீங்க அற்புதம் செய்கிற தேவன் தானே, அவன் வியாதிப்பட்ட உடனே வந்திருந்தா சுகமாக்கி இருக்கலாம், இப்ப நீங்க பிந்தியெல்லாம் வந்திருக்கிறீங்க. ஆண்டவர் அமைதியா பார்க்கிறார். இப்ப மரியாள் இடத்துல போய் சொல்லுகிறாள். மரியாள் வீட்டில் அழுது கொண்டிருக்கிறாள். போதகர் வந்திருக்கிறார், அப்பா வந்திருக்கிறாங்க, உன்னை அழைக்கிறாங்க. அதை கேட்ட உடனே மரியாள் ஓடி வருகிறாள்.
Jesus வந்திருக்கிறாரா? எங்க அப்பா வந்திருக்கிறாங்களா? எங்களை நேசிக்கிற எங்க தகப்பன் வந்திருக்கிறாரா? Jesus வை கண்டவுடனே பாதத்திலே விழுந்தாள். வசனம் சொல்லுகிறாரு, மரியாள் Jesus வின் பாதத்திலே விழுந்து அழுதாள். ஆண்டவரே, நீங்க வந்திருந்தா என் சகோதரன் செத்திருக்க மாட்டானே, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி என்ன செய்ய முடியும், எல்லாம் முடிஞ்சு போச்சு. Jesus ஒரு தீர்மானத்தோடு வந்திருக்கிறார். நான் என் பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யணும் நீ. ஆனா அவங்களுக்கு தெரியாது, 4 நாளாய் போச்சு, சரீரம் நாறி கொண்டிருக்கிறாரு, இனிமேல் ஒண்ணும் பண்ண முடியாது என்ற சூழ்நிலை, இனி ஒண்ணும் பண்ண முடியாது, முடிஞ்சது, அவ்வளவுதான். அடக்கம் பண்ண முன்னால வந்திருந்தா சுகமாக்கி இருக்கலாம், அல்லது அடக்கம் பண்ணின உடனே சில நிமிட நேரத்தில் வந்திருந்தா கூட குணமாக்கி இருக்கலாம். 4 நாளாகி விட்டது, சரீரம் இப்பொழுது நாறி விட்டது, என்ன பண்ண முடியும், எல்லாம் முடிஞ்சு போச்சு. மரியாள் அழுகிறாள். வேதம் சொல்லுகிறது, மார்த்தாளும் மரியாளும் அழுகிறதை Jesus கண்டு, அங்கிருந்த யூத ஜனங்கள் சொந்தக்காரங்க அழுகிறதை கண்டு Jesus ஆவியில் கலங்கினார். என் பிள்ளைங்க அழுகிறாங்களே, My children are crying, என் பிள்ளைகள் கண்ணீர் வடிக்கிறாங்களே. Jesus ஆவியில் கலங்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய கண்ணீர் Jesus வின் உள்ளத்தை அசைத்து விட்டது. என் பிள்ளைங்க அழுகிறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்களே. அந்த கண்ணீர் அவருடைய உள்ளத்தை அசைத்ததுனால அவர் அடக்கி அடக்கி பார்க்கிறார், அவரால் அடக்க முடியல. 35ஆம் வசனம் சொல்லுகிறது, Jesus கண்ணீர் விட்டார், அவரும் அழுதார், அவருடைய கண்களில் இந்த கண்ணீர் வடிகிறது. மனிதனுக்காக கண்ணீர் வடித்த ஒரே ஒரு கடவுள் இயேசுதாங்க, இயேசுதான். மனிதனுடைய பாரத்தை துக்கத்தை பார்த்து அவனோடு சேர்ந்து அழுத ஒரு ஆண்டவர் Jesus. இப்படி ஒரு தெய்வத்தை நீங்க காட்ட முடியுமா? இப்படி ஒரு தெய்வத்தை எங்காவது பார்த்திருக்கிறீங்களா? மனிதனுடைய துக்கத்திலே பங்கு பெறுகிற, அவனுடைய துயரத்திலே பங்கு பெறுகிற, வேதனைப்படுகிற மக்களோடு சேர்ந்து வேதனைப்படுகிற ஒரு கடவுளை பார்த்திருக்கிறீங்களா? Jesus. வேதம் சொல்லுகிறது, அவர் ஆவியில் கலங்கினார். என் பிள்ளைங்க அழுகிறாங்க, My children are crying. நாங்க அனாதை ஆயிட்டோம் ஆண்டவரே, ஒரே சகோதரனை இழந்துட்டோமே, இனி எங்களுக்கு யார் இருக்கிறாங்க? எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. Jesus கண்ணீர் விட்டார்.
Jesus wept. அவர் அழுதார். அவர் வெறுமனே கண்ணீர் வடிச்சிட்டு போக வந்தாரா? ஆறுதல் சொல்லிட்டு போக வந்தாரா? நான் என்ன செய்ய முடியுமா? எனக்கு ஊழியம், நாங்க அவ்வளவு தூரத்துல இருந்த ஊழியம் வர முடியல. நானா இருந்தா அப்படிதான் சொல்ல முடியும். நான் மனிதன். நானா இருந்தா என்ன சொல்ல முடியும்? என்ன செய்ய முடியும்? ஆண்டவர் எடுத்துக்கொண்டார், ஒண்ணும் செய்ய முடியாது. நான் ஊழியத்துல பிஸி ஆயிட்டு வரேனே, வர முடியல. ஆறுதல் தான் சொல்ல முடியும். ஆனா வந்திருக்கிறவர் மரணத்தை ஜெயித்தவர், வந்திருக்கிறவர் அற்புதங்களின் தேவன், வந்திருக்கிறவர் நாறி போன சரீரத்தையும் எழுப்புவதற்கு வல்லமையுள்ளவர், வந்திருக்கிறவர் வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவன். அவர் வெறும் அழுதுட்டு போக வரவில்லை, கண்ணீர் வடித்து விட்டு போக வரவில்லை. அவர் கண்ணீரை துடைக்க வந்திருக்கிற ஆண்டவர், கண்ணீரை மாற்ற வந்திருக்கிற ஆண்டவர், பிரச்சனையை மாற்ற கொடுக்கிற ஒரு ஆண்டவர் அவர். அவர் அழுதது உண்மை, கண்ணீர் வடித்தது உண்மை. தன் பிள்ளைகள் அழும் பொழுது ஒரு தகப்பனுடைய உள்ளம் கதறுவதை போல, அதுதான் இயேசுடைய இருதயம். ஒரு குழந்தை அழுதும் பொழுது தாயினுடைய உள்ளம் பதறுகிறது. என்ன காரணம்னு தெரியலையே, என் குழந்தை அழுகுதே. தாயினுடைய கண்களிலே கண்ணீர் வடியும். காரணமே தெரியல, என் பிள்ளை அழுகுதே. அதுதான் இயேசுடைய இருதயம். அதுதான் இயேசுடைய இருதயம். என் மகனை ஏன் அழுகிற? என் மகளை ஏன் அழுகிற? நான் இருக்கிற உனக்கு, நான் இருக்கிற உனக்கு, உனக்காகத்தானே நான் மனிதனா வந்தேன். உன் பாடுகள் வேதனைகள் எல்லாம் எனக்கு தெரியும். வெறுமனே அழுத்திட்டு போக வரல, அவர் அற்புதம் செய்ய வந்திருக்கிறார். நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னாரே. மாத்தாளே மரியாளே, நான் அழுது விட்டு போக வரவில்லை. அவனை எங்கே வைத்தீர்கள்? ஆண்டவரே வந்து பாருங்க, இதான் கல்லறை, கல்ல புரட்டுங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு ஆண்டவரே. 4 நாள் ஆகிவிட்டது, இனி ஒண்ணும் பண்ண முடியாது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். If you believe, you shall see the glory of the Lord. If you believe, you shall see the power of God, the miracle of God. நீ விசுவாசித்தால் அற்புதத்தை காண்பாய் மகளே. நீ விசுவாசித்தால் அற்புதத்தை காண்பாய் மகனே. நீ விசுவாசித்தால் நான் உனக்கு அதிசயத்தை காண்பிப்பேன். நீ விசுவாசித்தா போதும். அவர் எல்லாவற்றையும் கடந்தவர். அவரால் முடியாதென்று சொல்லுகிற ஒன்றுமில்லை. இயேசுவால் முடியாதென்று சொல்லுகிற ஒன்றுமில்லை.
அவரால் எல்லாம் கூடும். எந்த பிரச்சனையை மாற்ற முடியும், எந்த தேவைகளை சந்திக்க முடியும், எந்த போராட்டத்தை மாற்ற முடியும், எவ்வளவு பெரிய பிரச்சனையை தலைகளாய் மாற்ற முடியும், எவ்வளவு பெரிய தேவைகளை சந்திக்க முடியும், எவ்வளவு பெரிய இக்கட்டிலும் விடுதலை கொடுக்க முடியும், எத்தனை கொடிதான வியாதிகளையும் மாற்ற முடியும், மரண கட்டுகளையும் மாற்ற முடியும். He can do the miracle things. அவராலே முடியும். அவர்தான் வந்து நிற்கிறார். வந்திருக்கிறவர் சாதாரண மனிதன் அல்ல, ஒரு சாதாரண தீர்க்கதரிசி அல்ல, சாதாரண ஊழியக்காரன் அல்ல. வானத்தையும் பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவன் அவர் வந்திருக்கிறார். உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறார். உங்க வீட்டுக்குள்ள வந்து இருக்கிறார். மகளை ஏன் அழுகிற? மகனை ஏன் அழுகிற? நான் வந்திருக்கிறேன். நான் வாக்கு கொடுத்தேன்ல, நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னேன்ல, உன்னை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறேன். செங்கல்பட்டுக்கு பக்கத்துல ஒரு கிராமம், ஒரு ஏழை குடும்பம், கிறிஸ்தவர் அல்லாத குடும்பம். கணவன் மனைவி, ஒரு சின்ன பிள்ளை, ஸ்கூல்ல படிக்கிற பெண் குழந்தை. கணவன் குடிச்சு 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 துன்மார்க்கமாய் நடக்கிறவர். பாடு தாங்க முடியாம தெய்வங்களை தேடி தேடி அலைஞ்சி நிம்மதி இல்லாம Jesus வை பற்றி அறிந்து கொண்டாங்க. நம்முடைய நிகழ்ச்சியை பார்த்து இயேசு அந்த தாயும் அந்த சின்ன மகளும் இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. 10-12 வயசு மகள், இயேசு இப்படி ஒரு ஆண்டவர் இருக்கிறாருமா, நமக்கு சமாதானம் தருவார்னு இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. தகப்பன்ட்டு சொன்னாங்க, அப்பா ஒரு நல்ல ஆண்டவர் இருக்கிறார், உங்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலை தருவாரு, குடிப்பழக்கத்தை மாத்திருவார். நான் ஒண்ணு வேண்டாம், நீ என்ன மரம் மாறிட்டீங்களா? நீ தாயும் மகளை திட்டினார். தாயும் மகளும் ஜெபம் பண்ணுவாங்க இயேசுகிட்ட. யாரோ ஒருத்தர் பில்லி சூன்யம் பண்ணிட்டாங்க, கொடிய ஆவியை தூண்டி ஏவி விட்டதுனால படுத்த படுக்கையில் ஆயிட்டார். கை கால்கள் செயலற்று விட்டார். அந்த தகப்பனார் கை கால்கள் செயலற்று படுத்த படுக்கை. டாக்டர்கிட்ட தூக்கிட்டு போனாங்க. பல நாட்கள் மருத்துவம் பார்த்தாங்க. இனி ஒண்ணும் பண்ண முடியாது. சில உள் உறுப்பெல்லாம் பாதிக்கப்பட்டு போச்சு, நிறைய உறுப்புகள் பாதிக்கப்பட்டு விட்டாரு. இனி கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருப்பார், வீட்டுக்கு கொண்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த ஏழை தாயும் மகளை என்ன செய்வாங்க, வீட்டில் கொண்டு வந்து வச்சிருந்தாங்க. படுத்த படுக்கை, கை கால்கள் செயலற்று, உறுப்புகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு மரண படுக்கை. இந்த தாயும் மகளும் இயேசுகிட்ட ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தாங்க, இயேசுவே எங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லி. ஒரு நாள் அந்த தகப்பன் மரண நேரம் நெருங்கி விட்டாரு. மரணம் நெருங்கி வந்து விட்டான். சத்தமிட்டான். அப்படியே அவனுடைய சரீர உறுப்புகள் ஒன்னனா மரித்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே கை கால்கள் செயலற்று போய்விட்டாரு. மரணம் நெருங்கி கொண்டு சத்தமிடுகிறான். அந்த தாய் மகளை ஓடி வந்தாங்க. அந்த சின்ன மகள், 12 வயசு மகள், தகப்பனார் படுக்க பகுதியில் முழங்கால் படியிட்டாள். உயிர் போய் கொண்டிருக்கிறது, செத்து கொண்டிருக்கிறார் தகப்பன். அந்த பிள்ளை என்ன ஜெபம் பண்ண தெரியுமா? ஏசப்பா வாங்க, எங்க அப்பாவை தொடுங்க.
ஏசப்பா வாங்க, எங்க அப்பாவை தொடுங்க. அதான் ஜெபம். ஏசப்பா நீங்க வாங்க, எங்க அப்பாவை தொட்டு குணமாக்குங்க. 12 வயசு சிறு பெண் கூப்பிட்டாள். தகப்பன் குடிகாரன் தான், குடிச்சு குடிச்சு வியாதிப்பட்டு மரணப்படுக்கை. இந்த சின்ன பிள்ளை கூப்பிடுது, அப்பா வாங்க, ஏசப்பா வாங்க, எங்க அப்பா குணமாக்குங்க. இயேசு அந்த ஜெபத்தை கேட்டார். இந்த 12 வயசு சிறு பிள்ளையினுடைய சத்தத்தை கவனித்தார். என் பிள்ளை கூப்பிடுது, என் பிள்ளை கூப்பிடுகிறது. இயேசு வந்தார் அந்த வீட்டுக்குள்ள. அந்த வீட்டுக்குள்ள இயேசு வந்தார். அவருடைய தகப்பனாரை தொட்டார். அடுத்த நிமிஷம் சுகம் பெற்று படுக்க விட்டு எழும்பினார். கை கால்கள் செயல்படுகிறது, நடக்க முடிகிறது, உறுப்புகள் எல்லாம் புதிதாக்கப்பட்டு விட்டது, மரணக்கட்டு மாறிவிட்டது. இந்த தகப்பன் இயேசுவுக்கு தன்னை ஒப்பு கொடுத்தான். இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா? இதுவரைக்கும் எனக்கு தெரியலையே, இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா? நம்மதான கடவுளை தேடி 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 மைல் கணக்கா நடந்து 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 போறோம், காசெல்லாம் செலவு பண்ணுகிறோம், நம்மையே வருத்தி கொள்ளுகிறோம். ஆனா நம்ம வீட்டுக்கு வந்து அற்புதம் செய்கிற ஒரு கடவுள், இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா? தகப்பன் இயேசுவை ஏற்றுக்கொண்டான். குடும்பமே இயேசுக்கு ஒப்பு கொடுத்துட்டாங்க. எவ்வளவு சந்தோஷம். நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். 12 வயசு சின்ன பிள்ளை கூப்பிட்ட போது இயேசு வீட்டுக்குள்ள வந்தார். யார் கூப்பிட்டால் அவர் வருவார். யார் இவர் அசட்டையா நினைக்க மாட்டார். இயேசுவே வாங்க, விசுவாசத்தோடு நீங்க கூப்பிட்டா போதும், உங்க வாழ்க்கையில அவர் வருவார், உங்க வீட்டுக்குள்ள அவர் வருவார். எங்க வியாபாரம் நஷ்டத்துல போகுது, நீங்க வாங்க, கடைக்குள்ள வாங்க, எங்க ஆபீஸுக்கு வாங்க ஆண்டவரே, பிசினஸ் எல்லாம் நஷ்டமாகுது, எங்க ஆபீஸ்ல நீங்க வாங்க, எங்க நிலத்துல விளைச்சலே இல்லை, எல்லாம் காய்ந்து காய்ந்து போகுது, எங்க நிலத்துக்குள்ள வந்து ஆசீர்வதிங்க. நீங்க எங்க கூப்பிடுறீங்களோ அங்க வந்து அவர் ஆசீர்வதிப்பார். உங்களை ஆசீர்வதிக்கத்தான் அவர் விரும்புகிறார். ஆண்டவர் விரும்பாத அருவருப்புகள் இருக்கிறது, அதெல்லாம் கொஞ்சம் தூக்கி போட்டுட்டு நீங்க வாங்கப்பா, நான் தவறா நம்பி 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 ஏமாந்து போயிட்டேன், இப்ப நீங்க வாங்க இயேசுவே. அவர் பணம் கேட்க மாட்டார், காசு கேட்க மாட்டார். நீ கஷ்டப்படாத, நான் சிலுவையில எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டேன். நான் காலில் செருப்பு கூட இல்லாம சிலுவை சுமந்து சுமந்து என் ரத்தத்தை சிந்தி, சிலுவையில ரத்தம் சிந்தி உனக்காக உன் பாவ சாபத்தை எல்லாம் நான் சுமந்து முடிச்சிட்டேன். இனி நீ உன்னை வருத்தப்படுத்த வேண்டாம், உன் பணத்தை செலவு பண்ண வேண்டாம், வீணா நீ அலைய வேண்டாம். இருக்கிற இடத்துல இருந்து இயேசுவே வாங்க, எங்க வீட்டுக்குள்ள, என் வாழ்க்கையில வாங்க, எனக்கு ஒரு அற்புதம் செய்ய கூப்பிட்டு பாருங்க. ஐயா தெய்வத்தை தேடி தேடி எங்கெங்கேயோ போனீங்களே, சிகரெட்டை விட முடிஞ்சுதா? உன் பீடியை விட முடிஞ்சுதா?
உன் மதுபானத்தை விட முடிந்ததா? இல்லையே. இலவசமாய் விடுதலை கொடுக்கிற இயேசு சொல்லுகிறார், நான் வந்து உனக்கு விடுதலை தருகிறேன். அவருக்கு இடம் கொடுங்க, அவருக்கு இடம் கொடுத்து பாருங்க. Jesus வே, எங்க வீட்டுக்குள்ள வாங்க, என் வாழ்க்கையில வாங்க, என்னால இந்த பாவத்தை விட முடியல, மதுபானத்தை விட முடியல, விடுதலை கொடுங்க. என் வீட்டுல இருக்கிற சாபத்தை மாற்றுங்க, வியாதியை மாற்றுங்க, வறுமையை மாத்துங்க, கடன் பிரச்சனையை மாத்துங்க, என்ன ஆசீர்வதிங்க. இந்த வருஷம் எனக்கு ஆசீர்வாதமா இருக்கணும். ஆண்டவர் அதான் சொல்ற, நான் உன்னை ஆசீர்வதிக்க தான் வந்திருக்கிறேன் மகளே, மகனே, உன்னை ஆசீர்வதிக்க தான் வந்திருக்கிறேன், உன்னை தேடி வந்திருக்கிறேன், நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் என்ன செய்யணும் ஆண்டவரே? அவரை பிரஸ்தாபப்படுத்தணும், அவரை விசுவாசிக்கணும், அவரை துதித்து பாடி உன் வீட்டுக்குள்ள பாட்டு சத்தம், துதி சத்தம் கேட்கணும். அவர் செய்த நன்மையை எல்லாருக்கும் சொல்லணும், அவரை பிரஸ்தாபப்படுத்தணும், அவ்வளவுதான். அவரை பற்றி மற்றவங்களுக்கு சொல்லு, உனக்கு செய்த நன்மைகளை சொல்லு போதும். என்னை இயேசு மன்னித்தார், எனக்கு விடுதலை கொடுத்தார், எனக்கு சுகம் கொடுத்தார் என்று அவரை சொல்லு போதும், அவ்வளவுதான். அவரை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த இடத்துல வந்து அற்புதம் செய்வார். அதுக்கு உன்னை ஒப்பு கொடுப்பீங்களா?